இப்ப என்ன கேள்வினா, இங்க இருக்கக்கூடிய இந்த சிற்பங்கள் எல்லாம் வெறும் சிற்பம் தானே தவிர என்ன இல்ல, உயிர் உள்ளவை அல்ல. நான் எதையும் சேர்த்து சொல்றேன். நீங்க அந்தோனியார்னு ஒண்ணு உருவாக்கி வச்சாலும் அது என்னதான், நீங்க உருவாக்குனதான், உயிர் இன்னும் கொடுக்கல தம்பி. ஏன்னா நீ கடவுள் இல்ல, நீ என்னத்தையோ போட்டு இது திருவள்ளுவருங்கிற மாதிரி, இது அந்தோனியார், இது மரியாள், இது இயேசு. ஆனா உண்மையிலேயே அதெல்லாம் என்னதான், திடீர்னு அதுக்கு உயிர் வந்துச்சுன்னா நீ யோசித்து பாரு, கடவுள் பாவம், அவர் யோசிப்பார், என்னடா நீ எனக்கு சப்ஸ்டியூட்டா மாடல் எல்லாம் இறக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்படிதானே? இங்க கடவுள்னு இருக்கோம். நீங்க இப்ப இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. திடீர்னு உயிர் கொடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு இயேசுநாதர் வெளியே வருவாரு, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாரு. உங்களுக்கு புரியுது இல்ல? ஒரே மாதிரி இருக்க மாட்டாப்புல, வேற வேற மாடல்ல வந்து நிப்பாப்புல. இப்ப நமக்கு என்ன கன்ஃபியூஷன் ஆயிரும்னா, இதுல யாரு நம்புறதுன்னு தெரியாது. கடவுளே இவ்வளவு கன்ஃபியூஷன்னா அந்தோனியாரெல்லாம் யோசித்து பாருங்க, முடிஞ்சு போச்சு. பேர்லயே பல கன்ஃபியூஷன், இது அந்த அந்தோனியார், இது இந்த அந்தோனியார், அப்படிதானே? அவர் மிகப்பெரிய பாதுகாவலர். எல்லா சிலைகளும் கிளம்பிடுச்சுன்னா மனுஷ எண்ணிக்கையோட சிலை எண்ணிக்கை ஜாஸ்தியா போறோம். ஏன்? அம்புட்டு கடவுள் வச்சிருக்கோம், அவ்வளவு பேர் புனிதர்கள், எல்லாரையும் அனௌன்ஸ் பண்ணி விடுறதான், இவன் புனிதன் அவன் புனிதன், எல்லாரும் புனிதர். பாருங்க, இந்த புறமான மனிதர்களை நீங்கள் நம்பினா உங்களுக்கு என்னதான் வரும்? மரணம் தான் வரும். நான் சிலை உட்பட சொல்றேன். நீங்க ஒன்ன செஞ்சு வச்சுட்டு நம்புறீங்கன்னா அது எந்த விதத்திலையும் கடவுள் ஆயிராது. அதை நீங்க உண்டு பண்ணது, அதுக்கு உயிர் வரைக்கும் இல்லை. இப்ப உயிரற்ற ஒரு இதுக்கு முன்னாடி போய் மண்டியிட்டு அழுறதுனால ஏதாவது நடக்குமா?